உள்ள அவரதான் போயிட்டே தைரியமா பாடுமா இத விட பாட்டுக்கு நல்ல வாடா இதுதான் இந்த வீட்டுக்கு வாச வாழ்க்கையில தான் மேல வரல பள்ளத்திலே நிக்கிற இங்க பெத்த அப்பனுக்கு சோர் போட்டா மட்டும் பெருசு இல்லடா போகும் போதும் வரும்போது நாலு வார்த்தை கேட்கணும் நீயும் உன் பொண்டாட்டி எனக்கு சோறு போட்டிங்க ஆனா ஒரு வார்த்தை கூட விரிக்கல அதனாலங்கறத உங்களை பிடிக்காம நாமட்டிருந்தா வெளியே இறங்கிட்டேன் இவன் என்ன கடத்திக்கிட்டு வந்தான் கிரிமினல் குத்தந்தான் ஆனா என்ன என்னமா கவனிச்சுக்கிட்டான் தெரியுமா வேலை தவறாம சாப்பாடு போட்டான் எனக்கு டிஃபன் வாங்கி கொடுத்துட்டு அவன் வெறும் தண்ணியை குடிச்சிட்டு கிடந்தா அவன் பையன் எனக்கு தலைவாணியா கொடுத்துட்டு தங்கையை தலைக்கு வச்சு அதான் எனக்கு இவன் ரொம்ப பிடிச்சு போச்சு சொத்து சொத்துன்னு அலைஞ்சே நான் செத்து இருந்தா உனக்கே அதை தெரிஞ்சிருக்கும்டா என் வக்கீல் சொல்லியிருப்பான் என் சொத்தை எல்லாம் நான் கோயிலுக்கும் எழுதி வைக்கல குளத்துக்கும் எழுதி வைக்கல உன் பேர்ல தாண்டா ரகசியமா உயிரி எழுதி வச்சிருக்கேன் எா அடிக்க சொன்ன பத்திரிகை ஞாயிற்றுக்கிழமை சாயந்திரம் என் பேரனுக்கும் பாரிஜாத்துக்கும் கல்யாணம் நீ சொன்ன மூணு கல்யாணத்துல முதல் கல்யாணத்துக்குள்ளவிட்டேஷன் நானே நீயே அடிச்சுட்டேன் இந்த

ப்பும் ஒரு பக்கமே ஆடாது ரெண்டு பக்கமும் ஆடும் நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு வணக்க நான் ஒரு பத்திரிகை தரணும் என்ன பார்க்கிற உன்னுடைய தங்கச்சியோட கல்யாண இன்விடேஷன் தான் நீ வேத்து ஜாதி பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டா உன்னுடைய தங்கச்சியோட எதிர்காலம் பாயிடும் தானே நீ நீலவணியை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்ன இப்பதான் உன் தங்கச்சியோட கல்யாண இன்விடேஷன் கொடுத்துட்டேன் இனிமே நீ நீலவணியை கல்யாணம் பண்ணிக்கிட்ட என்ன தப்பு சத்தியம் பண்ணி சொல்றேன் சாரங்கபாணி உனக்கோ இல்ல உன் தம்பி பூவழி ராஜனுக்கோ என் பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணும் தான் நான் மெட்ராஸ்கே புறப்பட்டு வந்தேன் ஆனா இப்ப அந்த ஆசை எனக்கு அடியோட மறந்து போயிடுச்சு ஏன்னா ஒரு பொண்ணனுடைய கண்ணீர்ல என் பொண்ணு வாழ்க்கை ஆரம்பிக்க கூடாது இந்த மாமனுக்காகவாவது உன் வீட்டுல வேலைக்காரியா வேலை செய்யறாளே நீலவேணி அவளை ஒரு நிமிஷம் ஏறெடுத்து எடுத்து பார்க்க கூடாதா எனக்கு பயமா இருக்கு சார் வெள்ளிக்கிழமையும் முடிஞ்சு போயிடுச்சு ஒரே ஒரு கல்யாணம் தான் முடிவாயிருக்கு இன்னும் ரெண்டு நாள்ல ரெண்டு கல்யாணம் முடிவாயிடுமா சார் நீ பயப்படாத நாளைக்கு சனிக்கிழமை வெங்கடாஜலபதியோட நாள் அவர் பார்த்து பாரு ஏன்பா சனிக்கிழமை சனீஸ்வரனோட நாள் இல்ல நீ பாய் வச்சுக்கணும் சும்மா இருக்கா நீ

என் பையன் பண்ணாத தப்புக்கு கூட்டி ஒரு வாரமா வாரமாஷ என் மனத்தை வாங்கிட்டு இருக்க இந்த உலகத்துல எங்க நடக்கும் இந்த அநியாயம் உனக்கு இந்த கல்யாணத்துல சம்மதம் உடனடியா என்னோட வீட்டுக்குள்ளவா சம்மதம் அந்த பக்கம் போ என்னடா எப்படி சொல்றானேன்னு பாக்குறியா உன் பொண்ணோட கல்யாணத்துக்கு முதல் எதிரியே உன் தான் உத்தம புருஷன் இனிமேல நான் உங்களை நம்பினா இந்த ஜென்மத்தில என் பொண்ணு கல்யாணம் நடக்காது என்ன கன்சாமி இது என் மாப்பிள்ள பொண்டாட்டி கொண்டு வந்து முன்னாடி நிற்க வச்சார் முதலியார் முள்ள முள்ள எடுத்துட்டார் முதலியார் என்ன சொல்றீங்க நாளைக்கே கல்யாணமா நடக்கிற கதையா சொல்லுங்க பத்திரிக்கை அடிக்கிறது கூட நேரம் இல்ல அதெல்லாம் உனக்கு எதுக்கு உனக்கு சம்மதமான சொல்லு முதல்ல இந்த வெத்தலை பாக்கு படத்தை கையில் எடுத்துக்க மத்தத நான் பாத்துக்கிறேன்

அதான் நிறைய அடிச்சிருக்கேன் கூட கூட என்னடா முழிக்கிற என் பொண்ணு கல்யாண இன்விடேஷன் நீ எனக்கு கொடுத்த உன் பொண்ணு கல்யாண இன்விடேஷன் திருப்பி நான் உனக்கு கொடுத்துட்ட நாளைக்கு நீ சொன்ன அதே இடத்துல அதே நேரத்துல நீ சொன்னபடியே என் பையனுக்கு கல்யாணம் நடக்கும் ஆனா பொண்ணுதான் வேற டேய் பரதேசி பூஞ்சல் எப்பவும் ஒரு பக்கமே ஆடாது இன்னொரு பக்கம் ஆடும்